வணக்கம் நண்பர்களே, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த உலகத்துல உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான மரியாதை, உங்க செல்வாக்கு, இது எல்லாமே உங்களுடைய மதிப்பை வச்சுதான் தீர்மானிக்கப்படுது. யோசிச்சு பாருங்க, சமுதாயத்துல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லனா நீங்க எவ்வளவு பெரிய டிகிரி வச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமா உழைச்சாலும் சரி, மக்கள் உங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. உங்க பேச்ச காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க. ஆனா அதே இடத்துல யாருக்கு மதிப்பு இருக்கோ அவங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அவங்க எடுக்கிற முடிவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அவங்க சும்மா வந்து நின்னாலே சுத்தி இருக்கிறவங்க மரியாதை கொடுப்பாங்க. இதை நீங்க எப்பதாவது உணர்ந்திருக்கீங்களா? நீங்க ஒரு மீட்டிங்ல இருப்பீங்க, ஆனா யாருமே உங்க கருத்தை கேட்க மாட்டாங்க. ஒரு நண்பர்கள் கூட்டத்துல இருப்பீங்க, ஆனா நீங்க இருக்கிறதையே யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நீங்க இருந்தா என்ன, இல்லனா என்ன, அப்படி ஒரு நிலைமை. ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா உங்க மதிப்பை நீங்க இன்னும் அதிகரிக்கல. சிவபெருமான் சொல்றாரு, ஒரு மனிதன் தன் குணங்களை அடையாளம் கண்டு அதை மேம்படுத்தும் போதுதான் அவன் சமுதாயத்துல மதிக்கப்படுகிறான். அதனால மத்தவங்க உங்களை மதிக்கணும், உங்க பேச்ச கேடணும், உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சா முதல்ல உங்க மதிப்பை நீங்க தான் கூட்டிக்கணும். இந்த வீடியோல உங்க மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாத்தையும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய சிவபெருமான் கூறுகின்ற பதினைந்து சக்தி வாய்ந்த ரகசியங்களை பற்றி பார்க்க போறோம்.
உங்க வாழ்க்கைய மாத்த போற இந்த பதினைந்து ரகசியங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க மதிப்பை உயர்த்துற உண்மையான பயணம் இப்ப தொடங்க போ. முதல் ரகசியம், குறைவாக பேசுங்கள். நண்பர்களே, முதல் வழி இதுதான், குறைவா பேசுங்க. இந்த உலகத்துல பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நிதானமா யோசிச்சு பேசுறவங்க ரொம்ப கம்மி. குறைவா பேசுறது பலவீனம் இல்ல, அதுதான் புத்திசாலித்தனம். எல்லா இடத்துலயும் எல்லா விஷயத்துக்கும் பேசிட்டே இருக்கிறவங்க பேச்ச கொஞ்ச நாள்ல யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா எப்ப ஒருத்தர் அமைதியா இருந்து தேவைப்படும் போது மட்டும் பேசுறாரோ அவர் வார்த்தைக்கு ஒரு தனி சக்தி இருக்கும். சிவபெருமான் சொல்றாரு, அறிவாளியானவன் சரியான நேரத்தில் பேசுவான், மௌனத்தின் மூலம் தன் மதிப்பை கூட்டிக் கொள்வான். நீங்க குறைவா பேசும்போது ஒரு மர்மமான சக்தி வாய்ந்த தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு வார்த்தை பேசினா கூட மக்கள் அதை ஒண்ணுவாங்க, கவனிப்பாங்க. ஏன்னா அது அபூர்வமா வருது. உதாரணமா, ஒரு மீட்டிங்ல எல்லாரும் கத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க அமைதியா இருந்து கடைசியா எழுந்து ரெண்டே வரியில ஆனா ஆழமா ஒரு கருத்தை சொன்னா எல்லாரும் திரும்பி பாப்பாங்க. குறைவா பேசுறதுனா ஊமையா இருக்கிறது இல்ல, தேவையற்ற வார்த்தைகளை குறைச்சு அர்த்தமுள்ள வார்த்தைகளை மட்டும் பேசுறது. உங்க வார்த்தைகள்ல ஆழம் இருக்கும்போது மதிப்பு தானா வரும். இரண்டாம் ரகசியம், உங்களை நீங்களே மதியுங்கள். உங்களை நீங்களே மதிக்க கத்துக்கோங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம். சிவபெருமான் சொல்றாரு, எவன் ஒருவன் தன்னைத்தானே மதிப்பதில்லையோ அவனை இந்த உலகமும் மதிக்காது. யோசிங்க, நீங்களே உங்க மேல சந்தேகப்பட்டா நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்,
எனக்கு தகுதி இல்லைன்னு நீங்களே உங்களை தாழ்த்திக்கிட்டா மத்தவங்க மட்டும் எப்படி உங்களை மதிப்பார்கள்? நீங்க உங்களை மதிக்காத வரைக்கும் உலகம் உங்களை சீரியஸா எடுத்துக்காது.
அதனால இன்னையிலிருந்து உங்களை குறைச்சி மதிப்பிடுறத நிறுத்துங்க. உங்க சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. உங்க தவறுகளை ஒரு பாடமா பாருங்க, தண்டனையா பார்க்காதீங்க. உங்ககிட்ட நீங்களே அன்பா பேசுங்க. உங்க மதிப்பு நீங்க உங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்திலிருந்து தான் தொடங்குது. மூன்றாவது ரகசியம், இல்லை என்று சொல்ல கல்லுங்கள். இல்லை என்று சொல்ல பழகுங்க. எல்லாத்துக்கும் சரி சரி சொல்றது உங்க மதிப்பு குறைச்சிடும். நம்மில் பலர் மத்தவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்க நம்மள தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு விருப்பம் இல்லைனாலும் நம்மால முடியலைனாலும் சரின்னு சொல்லிடுறோம். உண்மை என்னன்னா, இப்படி எல்லாத்துக்கும் தலையாட்டுறது உங்கள பணிவானவரா காட்டாது, பலவீனமானவரா காட்டிடும். மக்களுக்கு தெரிஞ்சிடும், இவன்கிட்ட எதை சொன்னாலும் செய்வான்னு. உங்கள பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இல்லன்னு சொல்றது திமிர் இல்ல, அது உங்க சுய மரியாதையோட அடையாளம். உங்க நேரத்துக்கும் சக்திக்கும் ஒரு எல்லை இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு தேவைப்படும்போது இல்லன்னு சொன்னா மக்கள் உங்களை சீரியஸா எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு புரியும், இவரை யாரும் சுலபமா ஏமாத்திட முடியாதுன்னு. சரியான நேரத்துல இல்லை சொல்றது உங்களை மதிக்க வைக்கும். நான்காவது ரகசியம், யாரையும் புறம் பேசாதீங்க. யாரை பத்தியும் அவங்க இல்லாதப்ப தப்பா பேசாதீங்க. அதாவது புறம் பேசாதீங்க. சிவபெருமான் சொல்றாரு, மற்றவர்களை தாழ்த்தி பேசுபவனின் மரி
நீங்க ஒருத்தரை பத்தி மத்தவங்க கிட்ட தப்பா பேசும்போது நீங்க அந்த நபரை மட்டும் தாழ்த்தல, உங்களையும் நீங்களே தாழ்த்திக்கிறீங்க. உங்க பேச்ச கேட்டவங்க மனசுல என்ன தோணும்? இவன் நம்ம முன்னாடி அவரை பத்தி பேசுறான், நாளைக்கு மத்தவங்க முன்னாடி நம்மள பத்தி பேசுவான்னு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். புறம் பேசுறது ஒரு கெட்ட பழக்கம். அது உங்க கேரக்டரையே டேமேஜ் பண்ணிடும். உங்க மதிப்பு சரிய ஆரம்பிச்சிடும். ஒரு புத்திசாலி மத்தவங்க குறைகளை பேசி நேரத்தை வீணாக்க மாட்டான். அவன் தன்னோட நிறைகளை அதிகப்படுத்த கவனம் செலுத்துவான். அதனால யாரையும் புறம் பேசாதீங்க. ஐந்தாவது ரகசியம், உடனே பதில் அளிக்காதீர்கள். யாராவது கேள்வி கேட்டா உடனே பதில் சொல்லாதீங்க. யோசிச்சு பேசுறது தான் புத்திசாலித்தனம். அவசரத்துல சொல்ற பதில் பல சமயம் தவறாகவோ அல்லது முழுமை இல்லாமலோ இருக்கலாம். நீங்க யோசிக்காம படபடன்னு பதில் சொன்னா மக்கள் உங்களை இலகுவா எடுத்துப்பாங்க. ஆனா நீங்க கொஞ்ச நேரம் நிறுத்தி யோசிச்சு நிதானமா பதில் சொல்லும்போது உங்க பேச்சுல ஒரு ஆழம் தெரியும். மக்கள் உங்க கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதனால அடுத்த முறை யாராவது உங்ககிட்ட ஆலோசனை கேட்டா உடனே பேச ஆரம்பிக்காதீங்க. ஒரு சில நொடிகள் அமைதியாயிருங்க. கேள்வியை முழுசா உள்வாங்குங்க. அப்புறம் தெளிவான சரியான பதிலை சொல்லுங்க. இது உங்களை ஒரு முதிர்ச்சியான நம்பிக்கையான நபராக காட்டும். நண்பர்களே, இதுவரை ஐந்து வழிகளை பார்த்தோம். ஒன்று, குறைவா பேசுறது. இரண்டு, உங்களை மதிக்கிறது. மூன்று, இல்ல சொல்றது. நான்கு, புறம் பேசாம இருக்கிறது. ஐந்து.
இப்போ அடுத்த ஐந்து வழிகளை பார்க்கலாம். ஆறாவது ரகசியம், உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்க உண்மையான அடையாளம் உங்க வேலைதான்.
சிவபெருமான் சொல்றாரு, தன் வேலையை நேர்மையுடன் செய்பவனின் மதிப்பு காலப்போக்கில் தானாகவே உயரும். இன்றைய உலகத்துல பலர் அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு பாக்கறதுலயே நேரத்தை செலவிடுறாங்க. ஆனா யார் ஒருத்தர் தினமும் தன் வேலையை, தன் திறமையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும்னு கவனம் செலுத்துறாரோ அவர்தான் ஜெயிக்கிறார். அவர்தான் மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா மாறுறார். நீங்க உங்க வேலைய முழு ஈடுபாட்டோட செய்யும்போது மக்கள் உங்களை சீரியஸா எடுத்துப்பாங்க. இவர் சொன்னா சரியா இருக்கும், இவன்கிட்ட வேலையை கொடுத்தா கச்சிதமா முடிப்பார்னு உங்க மேல ஒரு மரியாதை வரும். உங்க வேலை தான் உங்களுக்கான உண்மையான குரல். நீங்க என்ன செய்றீங்களோ அதைத்தான் உலகம் பார்க்கும். அதனால மத்தவங்களோட ஒப்பிடாம உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏழாவது ரகசியம், சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். உங்க உடைதான் உங்க முதல் அறிமுகம். சிவபெருமான் சொல்றாரு, ஆடைகள் ஒரு மனிதனின் அடையாளத்தை சொல்லாது, ஆனால் அவனது சுபாவத்தை நிச்சயம் காட்டும். நீங்க சமூகத்துல ஒரு நல்ல பிம்பத்தை உருவாக்கணும்னா நீங்க உங்களை எப்படி வெளிப்படுத்திக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்க சுத்தமான நீட்டான ட்ரெஸ் போடும்போது உங்களை பார்க்கிறவங்களுக்கே ஒரு நல்ல எண்ணம் வரும். நீங்க ஒரு பொறுப்பான ஒழுக்கமான நபர்னு அவங்க உணர்வாங்க. இதுக்கு நீங்க விலை உயர்ந்த பிராண்டட் துணி தான் போடணும்னு அவசியம் இல்ல. சாதாரண உடையா இருந்தாலும் அது சுத்தமா இஸ்திரி செய்யப்ப
இந்த சின்ன பழக்கம் உங்க பர்சனாலிட்டிக்கே ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். மக்கள் முதல்ல உங்களை பாப்பாங்க, அப்புறம்தான் நீங்க பேசுறது கேப்பாங்க. உங்க முதல் தோற்றமே நல்லா இருந்தா உங்க பேச்சுக்கு தானா மதிப்பு கூடும். எட்டாவது ரகசியம், யோசிச்சு முடிவெடுங்கள். எந்த முடிவையும் நல்லா யோசிச்சு எடுங்க. ஏன்னா ஒரு தவறான முடிவு உங்க மொத்த மதிப்பையும் கெடுத்துரும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் சின்னதும் பெருசுமா பல முடிவுகளை எடுக்கிறோம். ஆனா அத அவசரத்துல எடுக்கிறோமா இல்ல யோசிச்சு எடுக்கிறோமான்னு பொறுத்து தான் நம்ம மதிப்பு இருக்கு. சிவபெருமான் சொல்றாரு, யோசிக்காம அடி எடுத்து வைப்பவன் நிச்சயம் வருத்தப்படுவான். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட நல்லது கெட்டது, அதனால வர விளைவுகள் எல்லாத்தையும் யோசிங்க. சரியான முடிவு எடுக்கிறவங்கள தான் இந்த உலகம் நம்பும். அவங்கள தான் ஒரு தலைவனா ஏத்துக்கும். கோபத்திலேயோ பயத்திலேயோ இல்ல மத்தவங்க சொன்னாங்கன்னோ அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நிதானமா யோசிச்சு எடுக்கிற முடிவு உங்க ஆளுமைய மத்தவங்களுக்கு உணர்த்தும். ஒன்பதாவது ரகசியம், விவாதத்தை குறையுங்க. விவாதம் செய்வதை குறைச்சு கொள்ளுங்க. உங்க அமைதியால உங்க மதிப்பை கூட்டுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஒரு விவாதத்துல ஜெயிச்சிட்டாதான் பெரிய புத்திசாலின்னு நிரூபிச்சிடலான்னு. ஆனா உண்மை அதுவல்ல. விவாதத்துல ஜெயிக்கிறத விட அமைதியா இருக்கிறது உங்க மதிப்பை கூட்டும். நீங்க தேவையில்லாம ஒரு விஷயத்துல ரொம்ப தர்க்கம் பண்ணும்போது மக்கள் உங்களை புத்திசாலியா பார்க்க மாட்டாங்க. ஒரு பிடிவாதக்காரனா, சண்டை போடுறவனா பாப்பாங்க. சிவபெருமான் சொல்றாரு, தர்க்கத்தின் எல்லை முடியும் இடத்திலே மாவனமே சிறந்த பதிலாக அமைகிறது.
விவாதத்துல நீங்க அடுத்தவங்கள ஜெயிக்க முயற்சி பண்ணும்போது உங்க கோபம், உங்க வார்த்தைகள், உங்க மதிப்பு மூணுமே குறையுது. புத்திசாலி தன் சக்திய சரியான இடத்துல செலவு செய்வான். அதனால அடுத்த முறை யாராவது உங்ககிட்ட வம்பு பண்ணா சிரிச்சிட்டே அமைதியா விலகிடுங்க. உங்க மௌனம் அவங்க வாதத்தை விட சக்தி வாய்ந்ததா இருக்கும். பத்தாவது ரகசியம், உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அறிவாளியா இருந்தா மதிப்பு தானா வரும். சிவபெருமான் சொல்றாரு, ஞானம் அறிவுதான் மிகப்பெரிய செல்வம். அதை யாராலும் திருட முடியாது. சமூகத்துல உங்க மதிப்பு உயரணுமா? தினமும் ஏதாவது புதுசா கத்துக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. யார் ஒருத்தர் கத்துக்கிறத நிறுத்தலையோ அவர்தான் இந்த உலகத்துல முன்னாடி போறாரு. ஒரு கூட்டத்துல எல்லாரும் அமைதியா இருக்கும்போது ஒரு விஷயத்த பத்தி நீங்க தெளிவா அறிவார்ந்த கருத்துக்களை சொன்னா எல்லாரும் உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஏன்னா அறிவு ஒரு மனிதனை ஈர்க்கக்கூடியவனா மாத்தும். புத்தகம் படிங்க, நல்ல விஷயங்களை கேளுங்க, உங்க துறையில புதுசா என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கத்துக்கிற ஒவ்வொரு புது விஷயமும் உங்க மதிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும். நண்பர்களே, இப்போ பத்து வழிகளை பார்த்தாச்சு. இன்னும் ஐந்து முக்கியமான வழிகள் பாக்கி இருக்கு. உங்க மதிப்பை பல மடங்கு உயர்த்த போற இந்த கடைசி ஐந்து வழிகளையும் கவனமா.
சிவபெருமான் சொல்றாரு, கேட்கும் கலையை அறிந்தவனே உண்மையான ஞானி. நீங்க ஒருத்தர் பேசுறத முழு கவனத்தோடு கேட்கும்போது நீங்க அவங்க வார்த்தைகளை மட்டும் கேட்கல, அவங்க உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுக்கறீங்க. இப்படி மத்தவங்கள புரிஞ்சுக்கிறவங்களோட பழகத்தான் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்மில் பலர் அடுத்தவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே பதில் சொல்ல ஆரம்பிச்சுடுறோம். ஆனா புத்திசாலி முதல்ல முழுசா கேட்பான், அப்புறம் யோசிச்சு பேசுவான். பேசுறவன் கவனத்தை ஈர்க்கலாம், ஆனா கவனமா கேட்கிறவன் இதயத்தை ஜெயிப்பான். நல்லா கேட்க ஆரம்பிங்க, உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை தானா வரும். அணி ரெண்டாவது ரகசியம், தற்பெருமை பேசாதீர்கள். உங்கள பத்தி நீங்களே பெருமையா பேசிக்காதீங்க. உண்மையான பாராட்டு மத்தவங்க கிட்ட இருந்து வரணும். சிவபெருமான் சொல்றாரு, எந்த மனிதன் தன் மதிப்பை தானே சொல்ல வேண்டிய நிலைக்கு வருகிறானோ அவன் மதிப்பு மற்றவர் பார்வையில் குறைந்து விடுகிறது. நான் அப்படி பண்ணேன், நான் இவ்ளோ பெரிய ஆளு, என்ன மாதிரி வராதுன்னு நீங்களே உங்கள பத்தி பெருமை பேச ஆரம்பிச்சா மக்கள் உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்க ஷோ பண்றீங்க, இல்லனா உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு நினைப்பாங்க. உங்க உண்மையான திறமைக்கு நீங்க விளம்பரம் பண்ண தேவையில்லை, அது மத்தவங்களுக்கு தானா தெரியும். நீங்க அமைதியா உங்க வேலைய சிறப்பா செஞ்சா போதும், உங்க பாராட்டு உங்களை தேடி வரும். உங்க வேலை பேசட்டும், நீங்க பேசாதீங்க. பதிமூன்றாவது ரகசியம், எல்லோருக்கும் எப்போதும் அவைலபிளாக இருக்காதீர்கள். அதாவது ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் கிடைச்சிங்கன்னா உங்க மதிப்பை இழந்துருவீங்க.
தேவைக்கு அதிகமா நல்லவனா இருக்கிறதும் ஆபத்துதான். நம்மில் பலர் மத்தவங்க கூப்பிட்ட உடனே விட்டுட்டு ஓடுவோம். இதனால என்னாகும் தெரியுமா? அவங்க உங்களை தேவையா பார்க்க மாட்டாங்க, பழக்கமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் சொல்றாரு, எப்போதும் எளிதாக கிடைப்பவனின் மதிப்பு மெல்ல மெல்ல அழிந்துவிடும். சுலபமா கிடைக்கிற எந்த பொருளுக்கும் மதிப்பு கம்மிதான். நீங்க உங்க நேரத்துக்கு மதிப்பு கொடுக்காம எல்லார் கூப்பிட்ட குரலுக்கும் ஓடினா அவங்களும் உங்க நேரத்தை மதிக்க மாட்டாங்க. உதவி பண்றது தப்பில்ல, ஆனா உங்களுக்கும் ஒரு எல்லை வச்சுக்கோங்க. உங்க நேரத்துக்கு மதிப்பு கொடுங்க. சில சமயம் எனக்கு வேலை இருக்கு, அப்புறம் பாக்குறேன்னு சொல்றது உங்க மதிப்பு குறைக்காது, அது அதிகப்படுத்தும். பதினான்காவது ரகசியம், பொருளாதாரத்தில் வலிமையாகுங்கள், பணக்காரராகுங்கள். அதாவது பொருளாதார ரீதியா வலிமையா மாறுங்க. ஏன்னா இந்த உலகம் சுயசார்பு உள்ளவனதான் மதிக்கும். சாணக்கியர் சொன்ன ஒரு கசப்பான உண்மை, ஏழையின் புத்திசாலித்தனம் கூட மறைக்கப்படும், பணக்காரனின் தவறுகள் கூட மறைக்கப்படும். இன்றைய உலகத்துல யார் கையில பணம் இருக்கோ அவன் பேச்ச உலகம் கேக்குது. காசு இல்லாதவன் கருத்து சொன்னா யாரும் கண்டுக்கிறதில்ல. பணக்காரன் ஆகிறதுனா பணத்தை பதுக்கி வைக்கிறதில்ல. உங்க தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு, உங்க குடும்பத்தை காப்பாத்துற அளவுக்கு, மத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு நீங்க பொருளாதாரத்துல வலிமையா இருக்கணும். பணம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அந்த தன்னம்பிக்கை உங்க மதிப்பை பல மடங்கு உயர்த்தும். அதனால நேர்மையா உழைங்க, உங்க திறமைய வளர்த்து பொருளாதாரத்தில் முன்னேற பாருங்க. பதினைந்தாவது ரகசியம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்கள். கடைசி மற்றும் மிக முக்கியமான வழி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்கள்.
நம்பிக்கையான மனிதனுக்கு தான் மதிப்பு அதிகம். சிவபெருமான் சொல்றாரு, எவனுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்கிறதோ அவனது மரியாதை சீக்கிரம் அழிஞ்சுவிடும். நீங்க ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்கறீங்கன்னா அது வெறும் வார்த்தை இல்ல, அது உங்க கேரக்டரோட அடையாளம். நீங்க திரும்ப திரும்ப வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாத்தாம விட்டா மக்கள் உங்க மேல நம்பிக்கை இழந்துருவாங்க. நம்பிக்கை போயிடுச்சுன்னா உங்க மதிப்பு மொத்தமா போயிடும். அதனால குறைவா பேசுங்க, ஆனா பேசுனதை செஞ்சு காட்டுங்க. செய்ய முடியாத விஷயத்துக்கு ஆசை காட்டி வாக்கு கொடுக்காதீங்க. நேர்மையா முடியாதுன்னு சொல்றது பொய் சொல்லி ஏமாத்துறதை விட எவ்வளவோ மேலானது. நண்பர்களே, இந்த பதினைந்து வழிகளையும் பார்த்தோம். குறைவா பேசுறது, உங்களை மதிக்கிறதில்ல சொல்றது, புறம் பேசாம இருக்கிறது, யோசிச்சு பேசுறது, வேலையில கவனம் வைக்கிறது, சுத்தமா உட போடுறது, யோசிச்சு முடிவெடுக்கிறது, விவாதம் பண்ணாம இருக்கிறது, அறிவை வளர்க்கிறது, நல்லா கேட்கறது, தற்பெருமை பேசாம இருக்கிறது, ரொம்ப அவைலபிளாக இல்லாம இருக்கிறது, பணக்காரனாகிறது, வாக்க காப்பாத்துறது. இந்த பதினைந்து விஷயங்களும் உங்க மதிப்பை, உங்க மரியாதைய சமூகத்துல பல மடங்கு உயர்த்தும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மதிப்புங்கிறது மத்தவங்க நமக்கு கொடுக்கறதில்ல, அது நாமளா சம்பாதிக்கிறது. இந்த பதினைந்து வழிகளும் ஒரு நாள்ல நடக்காது. இது ஒரு பயணம். இன்னையிலிருந்து இதுல ஒரு விஷயத்தையாவது உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிங்க. உங்க மதிப்பு உயர்றதை நீங்களே பாப்பீங்க. உலகம் உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். உங்க வார்த்தைகளுக்கு சக்தி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு
உங்க நண்பர்களுக்கும் இது பயன்படும்னு நினைச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Sivane Thunai சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சக்தி வாய்ந்த தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள். நன்றி, வணக்கம். Sivane Thunai.